நெய்வேலினாலே நமக்கு டக்குன்னு வர்றது பெரிய பெரிய கோபுரங்களும் இந்த வெள்ளை புகையும் தான். ஒரு நிமிஷம், இந்த வெள்ளை புகைங்கிறது பொல்யூஷன் கிடையாது. இது பொல்யூஷன் கிடையாது. அது என்னங்கிற சீக்ரெட்டையும் TPSல இருந்து இந்த வெறும் கல்லை வச்சு எப்படி பவர் ஜென்ரேட் பண்றாங்கிறதையும் ஃபுல் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் RG Raj. Welcome back to RG Raj vlogs. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம TPS 2 expansion இதை பத்தி ஃபுல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். அதோட வீடியோ தான். ஏன் இது ஸ்பெஷல்னா, ஸ்பெஷல் தான். இங்க எவ்வளவு கரண்ட் தயார் பண்றாங்கிறத விட இது ஒரு பிட்டேட் பவர் ஸ்டேஷன், அதாவது மைட்ஸ் பக்கத்துலேயே இருக்கும். கன்வேயர் பெல்ட் மூலமா கரியெல்லாம் உள்ள வரதால டிரான்ஸ்போர்ட் செலவு மிச்சம். இங்க இருக்கிறதுலே மிகப்பெரிய பவர் ஸ்டேஷன் இதுதான். 1470 மெகாவாட் கரண்ட் உற்பத்தி பண்றாங்க. மொத்தம் ரெண்டு ஸ்டேஜ். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல 3 210 இன்ட்டு 3. செகண்ட் ஸ்டேஜ் வந்து 4 பவர் TPS, அதுவும் 210 இன்ட்டு 4, மொத்தம் 1470 மெகாவாட்டு. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா சொல்லிட்டு சவுத் இந்தியாவுக்கு இங்க இருந்தா கரண்ட் போகுது. மேஜர் ஷேர் வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான். பார்ட் 2 வந்துட்டு இருக்கு. அதுல முழு டீட்டெயிலும் வரும், கவர் பண்ணியிருக்கேன். அதையும் வாட்ச் பண்ணுங்க. பாய் பாய்.